புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மகாராஷ்டிரா துணை முதல்வராக இருந்த அஜித் பவார் அவர்களுடைய மறைவு விமான விபத்து ஒட்டுமொத்த இந்திய அரசியலையும் புரட்டி போட்டு இருக்கக்கூடிய நிலையில இது விபத்து தானா அல்லது சதியா அப்படின்ற மாதிரி ஒருபுறம் அரசியல் தலைவர்கள் அடித்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையில மிக பெரும் அதிர்ச்சியான தகவல் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது அந்த கடைசி நிமிடத்தில் விமானத்தை ஓட்டிய பைலட் என்ன சொன்னாங்க அப்படின்ற அதிர்ச்சி தகவலும், அந்த ஒரு நிமிடம்தான் இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்ற மாதிரியும், அஜித் பவார் அவருடைய சித்தப்பா சரத் பவார் அவருடைய கட்சியை பாஜகவுடன் சேர்ந்து மொத்தமாக சிதைத்தவர் இந்த அஜித் பவார் அப்படின்றதுனால இது மிக பெரும் அரசியல் சதி அப்படின்ற மாதிரி மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த விபத்து பற்றி இதுவரை வெளிவராத பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகமும் பார்த்தீங்கன்னா அறிக்கை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு யார் காரணம், இந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்ட்டு தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, அப்போதான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் காலமான மறைந்த துணை முதல்வர் அஜித் பவார் மற்றும் அவருடன் பயணித்த 5 பேர், மொத்தம் 6 பேர் அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஜித் பவார், 2 பைலட் உட்பட விமானத்தில் 5 பேர் இருந்திருக்காங்க. இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கி போட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் பற்றி பல திடுக்கிடும் தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. மகாராஷ்டிராவுடைய துணை முதல்வராக இருந்தவர் அஜித் பவார். இவர் தேசியவாத கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கின்றார். மும்பையில் ஜனவரி 27ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் பங்கேற்ற அஜித் பவார் ஜனவரி 28ஆம் தேதி புனேயில் உள்ள பாராமதி என்ற பகுதிக்கு சிறிய ரக விமானத்தில் புறப்பட்டார். பாராமதி விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்க முயன்றது. அப்போதுதான் எதிர்பாராத விதமாக இந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்கியது. இந்த விமானத்தில் பயணம் செய்த அஜித் பவார், அவருடைய ஒரு பாதுகாவலர், ஒரு உதவியாளர், 2 பைலட்டுகள் என்று 5 பேர் பார்த்தீங்கன்னா காலமானாங்க. இந்த விமான விபத்துக்கான காரணம் குறித்து மத்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தற்போது அறிக்கை வெளியிட்டு திடுக்கிட வச்சிருக்காங்க. அதாவது விமான விபத்தில் சிக்கிய இந்த விமானம் பார்த்தீங்கன்னா VSR ventures limited நிறுவனத்தினுடைய லியர் ஜெட் 45 ரக விமானம். இந்த விமானம் கடந்த 2010ஆம் ஆண்டில் தயாரிக்கப்பட்டது. இந்த விமான விபத்து பற்றி விமான விபத்து விசாரணை பணியகம் Aircraft accident investigation bureau or AAIB விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இந்த விமானம் காலையில் 8:10 மணிக்கு மும்பை விமான நிலையத்தில் இருந்து பாராமதி விமான நிலையத்துக்கு ஜனவரி 28ஆம் தேதி புறப்பட்டது. மும்பையிலிருந்து சரியாக 256 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடியது தான் இந்த பாராமதி. விமானத்தில் செல்ல வேண்டுமென்றால் 45 நிமிடங்கள் ஆகும். அஜித் பவாருடைய தனி விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் அது கிளம்பியது தொடர்பான விவரத்தை பாராமதி விமான நிலையத்துக்கு பைலட்டுகள் தெரிவித்தாங்க. பாராமதி விமான நிலையத்தில் இருந்து 55.6 கிலோமீட்டர் தூரத்தில் விமானம் பறந்தது. விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையை பைலட்டுகள் தொடர்பு கொண்டிருக்காங்க. அந்த நேரத்தில் புனே வான் போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரி கண்காணிப்பில் விமானம் விடப்பட்டது. பாராமதி பகுதியில் பனிமூட்டம் நிலவி இருக்கின்றது அந்த நேரத்தில். இது பற்றி விமானத்தை இயக்கிய பெண் பைலட் ஷாம்பவி பதாக்கிடம் தெரிவிக்கப்பட்டது. அப்போது பைலட் எந்த அளவுக்கு பனிமூட்டம் மற்றும் பார்க்கும் திறன் இருக்கிறது என்று கட்டுப்பாட்டு அதிகாரியிடம் கேட்டிருக்காங்க. கட்டுப்பாட்டு மைய அதிகாரி சுமார் 3000 மீட்டர் முன், அதாவது 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு பார்க்கலாம் என்று அந்த அதிகாரி சொல்லியிருக்காங்க. 3 கிலோமீட்டர் பார்வை தெளிவு என்பது இது போன்ற சிறிய ரக விமானத்தை தரையிறக்க போதுமானதுதான். இதனால விமானத்தை தரையிறக்க அனுமதி கிடைத்தது. இதையடுத்து பைலட் பாராமதி விமான நிலையத்தில் ரன்வே நம்பர் 11 விமானத்தை தரையிறக்க முயன்றாங்க. ஆனால் எதிர்பார்த்ததை விட பனிமூட்டம் அதிகமாக இருந்திருக்கின்றது. ரன்வே தெளிவாக தெரியல. இதனால தரையிறக்கக்கூடிய நோக்கத்தில் விமானத்தின் உயரத்தை குறைத்த பைலட்டுக்கு ரன்வேயை சரியாக பார்க்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதனால பைலட் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு ரன்வே சரியாக தெரியவில்லை என்று சொல்லியிருக்காங்க. கட்டுப்பாட்டு அறையிலிருந்து உடனே கோ அரவுண்ட் முறையில் விமானத்தை இயக்க பைலட்டுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு வழக்கமான நடைமுறைதான். விமானத்தை முதல் முயற்சியில தரையிறக்க முடியாத நேரத்தில் மீண்டும் வானை நோக்கி பறந்து சிறிது நேரத்துக்கு பிறகு மீண்டும் தரையிறங்க அனுமதிக்கப்படும். இந்த காலகட்டத்தில் வானில் பறக்கும்படி கூறுவதுதான் இந்த கோ அரவுண்ட் முறை. அதன் பிறகு சில வினாடிகளில் விமானம் மீண்டும் தரையிறங்க தயாரானது. பைலட் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டிருக்காரு. இப்போது ரன்வே கிளியராக தெரிகிறது என்று சொல்லியிருக்காங்க. மேலும் தரையிறங்க அனுமதி கோரியிருக்காங்க. உடனடியாக விமானத்தை தரையிறக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்போது நேரம் சரியாக காலை 8:34 மணி. இங்கதான் மிக பெரும் சதியே நடந்திருக்கின்றது என்று அரசியல் நிபுணர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அதிகாரிக்கு இதில் தொடர்பு இருக்கலாம்.
சரியான முறையில் தெரியாத போது எதற்காக மீண்டும் மீண்டும் இறங்கலாம் இறங்கலாம் அப்படின்ட்டு அனுமதி கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு நிலை ஆனதுக்கு அந்த அதிகாரி தான் காரணம் அப்படின்ற மாதிரியும், இதற்கு காரணம் மிக முக்கியமான அரசியல் கட்சி தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ரைட்டு. அடுத்து என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, விமானம் தரையிறங்க அனுமதி கிடைத்தும் கூட விமானம் தரையிறங்கலை. மேலும் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து தரையிறங்க அனுமதி கிடைத்த பிறகு அதனை பைலட் உறுதி செய்யணும். ஆனால் பைலட்டிடமிருந்து எந்த தகவலும் அந்த நேரத்தில் வரலை. விமானம் சைலண்ட் மோடுக்கு போயிருக்கு. இதனால பெரிய பதற்றமே ஏற்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு அடுத்த ஒரு நிமிடத்துல 8:44 மணிக்கு தான் ரன்வே அருகே தீப்பிழம்பா இருந்திருக்கு, புகை மூட்டமா இருந்திருக்கு. அப்போதுதான் விமானம் ஓடுபாதை தெரியாமல் கீழே விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி தெரிய வந்தது. ரன்வேயிலிருந்து 100 மீட்டர் தூரத்துல விமானம் நொறுங்கி இருக்கின்றது. ஏர்போர்ட் ஊழியர்கள், மீட்பு படையினர், உள்ளூர் மக்கள் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. உடனடியாக யாருக்கும் உதவி செய்ய முடியாத அளவில் பார்த்தீங்கன்னா அங்கு மோசமாக இருந்திருக்கின்றது நிலைமை. விமானத்தில் இருந்த அஜித் பவார் உட்பட 5 பேர் காலமாகி இருக்காங்க. இதனால காலை நேரத்தில் இருந்த அந்த பனிப்பொழிவு மற்றும் விமான ஓடுபாதையை பைலட்டால் சரியாக பார்க்க முடியாதது தான் இதற்கு காரணம் அப்படின்ற மாதிரி மத்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது இப்படி இருக்கும்போது இன்னும் சில திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு அரசியல் சதி அப்படின்ட்டு சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்காங்க மம்தா பானர்ஜி அவர்கள். இந்த சம்பவம் பற்றி மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் அந்த மாதிரி, அதாவது இந்த நாட்டில் அரசியல் தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அதாவது பாஜக கூட்டணியில் இருந்து விலகி தன்னுடைய சித்தப்பா சரத்பவாருடன் இணைவது பற்றி அஜித் பவார் பரிசீலித்து வந்தாராம். தற்போது பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில தான் அஜித் பவார் இருந்து வந்தார். ஆனால் அஜித் பவார் என்ன செஞ்சிருக்காருன்னா, பாஜக வேலைக்கு ஆகாது, விட்டு பாஜகவை விட்டு விலகி தன்னுடைய சித்தப்பா கட்சியில இணைந்து விடலாம், அதாவது சித்தப்பாவுடன் கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்படின்ற ஒரு நிலையில இருந்திருக்கின்றாரு. அப்படி ஒரு நிலையில இருந்தபோது தான் இந்த மோசமான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. மிக மிக முக்கியமாக பார்க்கணும்னா இது ஏன் ஒரு அரசியல் சதி அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இதற்கு பின்னாடி மிக பெரும் அதிர்ச்சி தகவல் தற்போது தான் வெளியாகி இருக்கின்றது. அதாவது மகாராஷ்டிரா மக்கள் தாதா, அதாவது அண்ணா என்று அன்போடு அழைக்கப்பட்டவர் தான் இந்த அஜித் பவார். அரசியல் குடும்ப வாரிசாக இருந்து தன்னை தனித்துவமாக நிலைநிறுத்தி கொண்ட மகாராஷ்டிர மக்களால் தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக இருந்தவர். கடந்த 30 ஆண்டுகளில் மகாராஷ்டிராவில் இவருடைய பங்கு ரொம்ப ரொம்ப பெருசு. மகாராஷ்டிரா மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார் பாராமதியில் நடந்த இந்த சம்பவத்தில் காலமாகி இருந்தார்.
இந்த அஜித் பவார் அவர்கள் பார்த்தீங்கன்னா சரத் பவாருடைய அண்ணன் அனந்த்ரா பவாருடைய மகன் தான் இவர். சரத் பவாருடைய கட்சியை சிதைத்து சரத் பவாருக்கே அரசியல்னா என்னன்னு கற்றுத்தந்தவர் தான் இந்த அஜித் பவார். இந்த அஜித் பவார் பார்த்தீங்கன்னா 1959 ஜூலை 22ஆம் தேதி பிறந்திருக்காரு. 1982ஆம் ஆண்டிலேயே தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கிட்டார். இவருடைய அரசியல் வாழ்க்கை ஒரு கூட்டுறவு சங்கத்தில் இருந்து தான் தொடங்கியது. 1982ஆம் ஆண்டு உள்ளூர் சர்க்கரை ஆலையின் கூட்டுறவு சங்கத்தில் முதன்முறையாக உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மகாராஷ்டிராவின் ஊரக பகுதிகளில் இந்த கூட்டுறவு சங்கங்கள் தான் மிக முக்கியமான அமைப்புகளாக திகழ்ந்தது. அந்த வகையில் சிறு வயதிலேயே எளிய மக்களோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்கான ஒரு பிரதிநிதியாக செயல்பட்டார். பின்னர் புனே மாவட்டத்தின் மத்திய கூட்டுறவு வங்கியின் தலைவராக 16 ஆண்டு காலம் செயல்பட்டிருக்கிறார். இதுதான் அவர் அரசியலில் நுழைவதற்கு மிக முக்கிய அடித்தளமாக அமைந்தது. 1991ஆம் ஆண்டு காங்கிரஸில் இருந்த அவர் முதல் முறையாக தேர்தல் அரசியல்ல களமிறங்கினார். பாராமதி நாடாளுமன்ற தொகுதியில MP பதவிக்காக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதனை அடுத்து அதே ஆண்டு MLA பதவிக்கு போட்டியிட்ட அவர் 1991 தொடங்கி தற்போது வரையிலான அனைத்து தேர்தல்களையும் பாராமதி தொகுதியில தொடர்ந்து வெற்றி பெற்று அசைக்க முடியாத ஒரு தலைவராக இருந்துட்டு இருக்காரு. பாராமதி தொகுதியில பல்வேறு முதலீடுகளை கொண்டு வந்தது, நீர்ப்பாசன திட்டங்களை கொண்டு வந்தது, கல்வி மற்றும் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தியது. அந்த வகையில பாராமதி தொகுதி மக்கள் என்றென்றும் இவருக்கு கடமைப்பட்டிருக்காங்க. மாநில நிதி அமைச்சராக பதவி வகித்து சரியான முறையில மாநில பட்ஜெட்டை திட்டமிட்டு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்தவர் என்ற பெருமைக்கு உரியவர் அஜித் பவார். மகாராஷ்டிரா மாநில அரசியல்ல அசைக்க முடியாத ஒரு கிங் மேக்கராக தொடர்ந்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர் தான் இவர். பாஜக கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி என அனைத்து கூட்டணிகள்லையும் அஜித் பவார் துணை முதலமைச்சராக இருந்தவர். மகாராஷ்டிராவில் ஆட்சி மாறும், கூட்டணிகள் மாறும், ஆனால் அஜித் பவார் மட்டும் அந்த துணை முதல்வர் பதவியை விட்டு கொடுத்ததே இல்லை. கடைசி வரை துணை முதல்வராகவே இருந்துட்டார் அஜித் பவார். கடைசி வரை நிறைவேறாத அந்த முதல்வர் கனவு 9 முறை வெற்றி பெற்ற தொகுதியிலேயே, அதாவது 9 முறை வெற்றி பெற்ற அந்த தொகுதியிலேயே தற்போது காலமாகி இருக்கிறார் அஜித் பவார். நாட்டின் பழுத்த அரசியல்வாதியான சரத் பவாரிடம் அரசியல் கற்றுக்கொண்ட இவர் அதன் பிறகு சரத் பவாரின் நிழலில் இருந்து வெளியே வந்து தனித்து நின்று மகாராஷ்டிரா அரசியலில் முக்கிய நபராக உருவெடுத்தார். மகாராஷ்டிராவில் சரியான அரசியல் கணக்கு போடுவதில் வல்லவர். அஜித் பவாருடைய இந்த மறைவு மகாராஷ்டிரா அரசுக்கும் அரசியலுக்கும் பேரிழப்பு அப்படின்றத மறுத்துவிட முடியாது. ஆனால் இவர் பாஜகவுடன் கூட்டணி வைத்தது, தன்னுடைய சித்தப்பா சரத்பவாருடைய கட்சியை சிதைத்தது, இதுதான் பார்த்தீங்கன்னா இவருடைய இந்த மறைவிற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகின்றது. கடைசி நேரத்தில் என்னதான் தன்னுடைய சித்தப்பா கட்சி சரத்பவார் கட்சியை சிதைத்தாலும் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் தான் வைத்திருந்த கூட்டணியை முறிச்சிட்டு சரத்பவாருடன் கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கும்போது தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்திற்கு பாஜக முக்கிய காரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.